ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி மகரம் ராசி. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மகரம் ராசி அப்படின்னு சொன்னால் பொதுவாக இதை கடல் வீடு அப்படின்னு சொல்லுவோம். கடலோட அலைகள் எப்படி அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கோ அதுபோல் இவங்களது மனதிலுமே புது புது எண்ணம் தோன்றிக்கிட்டே இருக்குங்க. எப்போதுமே மற்றவங்களுக்கு புதுசு புதுசாக ஐடியா சொல்கிறதுல இவங்க வந்துட்டு தெ திறமையானவங்களாக இருப்பாங்க. எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு நல்ல சிந்தனை சொல்வாங்க. இவங்கக்கிட்ட சோர்வு அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கவே இருக்காது. இவங்களோட வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சி அதில் பாலாளத்துக்கே இவங்க சென்றாலும் சரிங்க, மறுபடியும் இவங்க தன்னம்பிக்கை தைரியத்தோடு எழுந்து நின்று அந்த எந்த விஷயத்தில் தோத்தாங்களோ அந்த விஷயத்திலே வெற்றி பெறக்கூடியவங்களாக திகழ்வாங்க. இவங்களோட ராசிக்கு அதிபதி ரக்க சுபாவத்தை கொண்டிருக்கிறதுனால சனி பகவான் மனித நேயத்தோடு இவங்களை செயல்பட அனைத்து விஷயத்திலுமே இவங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடியவராக திகழ்வாங்க. சனி பகவானோட பூரண ஆதிக்கத்தில் பிறந்திருக்கும் இவங்களுக்கு வந்து திருமால் மாறாத பக்தி கண்டிப்பாக இவங்ககிட்ட இருக்குங்க. சிவாம்சத்தின் சாரளமாக சனி இருந்தாலும் கூட பெருமாளை வழிபடுறதே இவங்களுக்கு கொஞ்சம் பிடித்த செயலாக இருக்கும். கடல் என்பது சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ஒன்றுங்க. மகரத்தை மகரம் கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாற்கடலில் எப்படி மகாவிஷ்ணு சயன கோலம் கொண்டிருக்காரோ அதுபோல சயன கோலத்தில் மகாவிஷ்ணு அரங்கநாத பெருமாளாக சேவை சாதிக்கும் கோவில்கள் அனைத்துமே நீங்கள் வழிபட மிகவும் உகந்ததாக இருக்கும். இந்த திருத்தலங்களுக்கெல்லாம் சென்றாலே உங்களது மனதில் உள்ள கவலைகள் தீரும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நினச்சி வேண்டுதல் வச்சாலுமே கட்டாயம் உங்களுக்கு பெருமாள் அது அருள் பூரணமாக கிடைக்குங்க. குறிப்பாக திருக்கடல் மலை என அழைக்கப்படும் மாமல்லபுரம் ஸ்தலசயன பெருமாளை வழிபட்டு வந்தீங்களா உங்களது வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் உங்களுக்கு பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல பெருமாளுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. பெருமாளது அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறுவதற்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் மகர ராசிக்காரங்க மேன்மை நிறைந்தவங்களாக இருப்பாங்க. இவங்க கிட்ட ஒரு கருத்து கேட்டு நாம் அந்த செயலை செய்யும் பொழுது கட்டாயம் அது நல்ல பலன் கொடுக்குங்க. யார் ஒருத்தருக்குமே துரோகம் செய்யாத குணம் இவங்களுக்கு ரொம்பவும் இயல்பான குணமாக இருக்கும். இவங்க வந்துட்டு யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டாங்க. துரோகம் செஞ்சவங்களை இவங்க ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட உங்களுக்கு மகரம் ராசியில் உள்ள உத்திரம் இரண்டு மூன்றாம் நான்காம் பாதம் அவங்களுக்கு முதல்ல எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையாக பேசி தெளிவாக தெள்ள தெளிவாக இவங்களது வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் தனஸ்தானத்தில் பாத சனியாக சஞ்சரித்த இவங்களோட ராசிநாதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால குடும்பத்தில் இருந்த அனைத்து சங்கடங்களுமே விலகி உங்களுக்கு மனமகிழ்ச்சி உண்டாகும். எப்போ பாரு ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இது எப்படா முடிவுக்கு வரும், நம்ம என்ன தான் பண்ண போகிறோம், நம்மளோட வாழ்க்கையில் எப்படி உயர்வுக்கு வரப்போகிறோங்கிற கவலை அப்பப்போ உங்களை வந்து மனதை வந்துட்டு வருடி ரொம்பவும் கஷ்டப்படுத்திட்டு வந்திருக்கும். அந்த அனைத்து சங்கடங்களுமே உங்களை விட்டு விலகுவதற்கு ஒரு சிறந்த வாய்ப்பை இந்த மாதம் ஏற்படுத்தி தருங்க. அது மட்டும் இல்லாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலைக்கு உங்களுக்கு அனைத்து செயலுமே இருக்கும். உங்களது செயல் வந்துட்டு சிறப்பாக இருக்கும். வருமானம் அதிகரித்து காணப்படும். குரு பகவானால் உங்களது அனைத்து நிலையிலையுமே வந்துட்டு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வாய்ப்பு அதிகரிக்கும். உங்களது பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும் வாய்ப்புமே ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி ஏங்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவும் சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஒரு சிலருக்கு எல்லாமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புமே உண்டாகுங்க. இதுவரைக்கும் உங்களது இல்லத்தில் இருந்த அனைத்து சங்கடங்களும் உங்களை விட்டு விலகிடும். குலதெய்வ அருளால் உங்களது வாழ்க்கையில் நல்ல திருப்பமான செயல்கள் ஏற்படுங்க. உங்களது தொழில் வியாபாரம் லாபம் அடையும் வகையில் இருக்கும். உங்கள் கூட போட்டியாளர்கள் எதிர்த்து நின்றாங்க இல்லையா, அவங்களோட அவங்க மூலியம் ஏற்பட்ட அனைத்து நெருக்கடியுமே உங்களை விட்டு விலகிடுங்க. இது வரைக்கும் உங்களோட வேலையில் இருந்த கோரிக்கைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கட்டாயம் இப்போ வந்து அந்த கோரிக்கை நிறைவேறும். நீங்கள் இந்த நல்ல காலகட்டத்தில் என்ன பண்ணலான்னா, புதிய தொழில் தொடங்குவதற்கான ஏதாவது முயற்சி இருந்தால் கட்டாயம் இந்த சமயத்தில் செய்யுங்க, நல்ல பலன் கொடுக்குங்க. வெளிநாடு செல்லணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே அனுமதி கிடைக்குங்க. முயற்சி இருக்கிற இடத்துல கட்டாயம் நல்ல முன்னேற்றமும் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு ராகுவால் சஞ்சாரம் இருக்கிறதுனால, முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால உங்களது செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறுவதற்கு இவருமே உறுதுணையாக இருப்பது. எதிர்பாராத முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடைவதற்கான சிறப்பான வாய்ப்புகள் பலவும் அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டு முயற்சி உங்களுக்கு லாபம் தரும் வகையில் அமையும். திருமண வயதில் உள்ள உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்குங்க. பாக்கியஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாகுது அப்படிங்கிறதுனால தெய்வ வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்து சேர்க்கை வந்து சேரும். வராமல் இருந்த பணமுமே விரைவில் வந்து சேருங்க. பெரியோர் ஆதரவு உண்டாகி நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ள ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, மற்றவங்களுக்கு எப்பவுமே வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் உங்களோட முயற்சிகள் அனைத்துமே முன்னேற்றம் தரும் வகையில் அமையும் மாதமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா உங்களோட யோகக்காரகன் ராகு நீங்கள் செய்கிற அனைத்து முயற்சியுமே வெற்றிக்குரியதாக செய்ய போகிறாரு. தைரியமாக நீங்கள் எந்த ஒரு செயலையுமே செய்யலாங்க. முன் வச்ச காலை பின் வைக்க தேவையே இல்லைங்க. புதிய தொழில் தொடங்கலாம். மேலும் வந்துட்டு மற்றவங்களால முடிக்க முடியாத வேலையை கூட நீங்கள் சிறந்த முறையில் முடித்து அந்த விஷயத்தில் வந்து வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கே உங்கள் மீது தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். என்னடா இதை நம்ம எப்படி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு மற்றவங்க யோசிச்சுட்டு இருக்கிற வேலையை கூட ரொம்பவும் எளிதாக நீங்கள் செஞ்சு காட்ட போகிறீங்க. உங்களது திறமை வெளிப்பட்டு காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு வரும். இதன் மூலம் லாபகரமான செயல் உங்களுக்கு நடக்குங்க. குரு பகவான் உங்களது கனவுகளை நனவாக்குவார். மேலும் வெளியிட செல்வாக்கை பன்மடங்காக உயர்த்துவதற்குமே நிறைய வாய்ப்புகள் வந்து சேருங்க. உங்களுக்கு இதுவரை குடும்பத்தில் இருந்த அனைத்து இன்னல்களுமே தீர்ந்து மகிழ்ச்சி தரும் வகையில் உங்களது குடும்ப சூழ்நிலை இருக்கும். உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படுங்க. உங்களது பிள்ளைகளால் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த கவலைகள் அப்படிங்கிறது இனி உங்களுக்கு கட்டாயம் இருக்காதுங்க. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு எல்லாமே குழந்தை பாக்கியமும் உண்டாகுங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே ஊர் மத்தியில் செல்வாக்கு அதிகரிச்சும் காணப்படும். பணம் பல வழியிலுமே வந்து சேருங்க. இதுவரைக்கும் கட்ட முடியல கடனுன்னு சொல்லி வருத்தப்பட்டிருந்த உங்களுக்கு அந்த கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது தொழில் வியாபாரம் எல்லாமே சிறந்த முறையில் முன்னேற்றம் தரும் வகையில் அமையும். எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்கள் மட்டும் உங்களது படிப்பில் அக்கறை காட்டணுங்க. மேலும் வந்துட்டு ஒரு சிலருக்கெல்லாம் மேற்கல்விக்காக வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்லும் வாய்ப்புமே அமையும். அந்த வாய்ப்பையெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வாய்ப்பு வரும் பொழுது அதனை பயன்படுத்தி கொண்டு உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கோங்க. அடுத்து அவிட்டம் நட்சத்திரக்காரருக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, உண்மையை உணர்ந்து வாழ்கின்ற உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் உங்களோட முயற்சிகள் அப்படிங்கிறது முன்னேற்றம் காணும் வகையில் அமையுங்க. ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் அஞ்சாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களது அனைத்து முயற்சிகளிலுமே வேகம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். மேலும் வந்துட்டு வெற்றி தரும் பல வாய்ப்புமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்திலுமே நிதானம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனை அப்படிங்கிறது கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடும். அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் அவசரப்படாதீங்க. சொத்து விஷயத்தில் கொஞ்சம் சுமூகமாக நடந்துக்கோங்க. குரு பகவான் உங்களுக்கு வந்துட்டு சிறந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் வந்துட்டு உங்களது அனைத்து முயற்சியும் நன்மையில் முடியும். எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான பல வாய்ப்புகள் வருங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது அப்படிங்கிறது போல் வருகிற பிரச்சனை எல்லாமே சிறிய ஒரு இதுலேயே காணாமல் போயிடுங்க. தடைகளை எல்லாம் தாண்டி நீங்கள் நினச்ச காரியத்தை சாதித்து கொள்ள முடியுங்க. உங்களோட வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்த அனைத்து நெருக்கடிகளுமே உங்களை விட்டு விலகிடும். உடல்நிலையில் உண்டான பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தா முழுமையாக விலகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகள் குறைஞ்சிடும். உங்களது வருமானத்தில் ஏற்பட்டிருந்த அனைத்து தடைகளுமே இனி கட்டாயம் நீங்கிடுங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைப்பதற்கான யோகம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேருங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தியும் கூடிய விரைவில் வந்து சேரும். மேலும் வந்துட்டு குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேருங்க. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு வரன் அமையும். புதிய சொத்துக்கள் சேரும். கோவில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு வருங்க. அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாம கட்டாயம் கோயில் வேண்டுதலை நிறைவேற்றுங்க. மாணவர்களின் மேற்படிப்பு கனவு நனவாகும் மாதமாக இந்த மாதம் அமைய போகுது.
மேலும் மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் பார்த்தா ஆர்வம் அதிகரித்து காணப்படும். தம்பதிகளுக்கு இடையில் இதுவரை நிலவி வந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமான முடிவிற்கு வரும். மேலும் வந்துட்டு நீங்கள் நினைத்த காரியத்தை கூடுதல் முயற்சி செய்வதன் மூலம் அனைத்து விஷயத்திலுமே நன்மை உண்டாகும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் நீங்கள் நினைக்கிறத நினைச்சபடியே செய்து கொள்வதற்கான பல வாய்ப்புகளுமே வந்து சேருங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஒரு சிறந்த மாதமாக அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் இல்லாத காலகட்டமாக இனி வரும் காலங்கள் உங்களுக்கு இருக்கும். செல்வாக்கு அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும் நண்பர்களே. பெருமாள் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.